Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done. I think the girls with their nails done.
Allegation in private is a public offence. ஒரு நபர் வந்து இன்னொரு நபரை பிரைவேட்டாக ஒரு ரூமில் வந்து அவருடைய ஜாதி நேமை யூஸ் பண்ணி அவரை வந்து திட்டுறாரு. இப்போ இதற்கான எஃப்ஐஆர் வந்து போடப்படுது. பட் இங்கே வந்து பப்ளிக்காக யாருமே வந்து பார்க்கல, ப்ரைவேட்டாக அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் வந்து அவர் மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு, திட்டின நபர் மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து ஒரு அஃபென்ஸாக பார்க்கப்படுமா இல்லையா? ஆஃப்டர் the FIR trial எல்லாம் போய் கண்டக்ட் பண்ணி ஜட்ஜ்மெண்ட்டும் வந்திருக்கு. பட் என்னன்னா இந்த மாதிரி பண்ணக்கூடிய சம்பவம் ஒரு பப்ளிக் அஃபென்ஸா இல்லை இது அஃபென்ஸாக கன்சிடர் பண்ண முடியுமா? ஸோ அதுதான் வந்து இங்கே கொஷின். ஸோ முக்கியமாக இது வந்து ஒரு எஸ்சிஎஸ்சி ஆக்டில் வந்து போடக்கூடிய ஒரு வழக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கில் என்ன மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு? ஸோ இந்த மாதிரி ப்ரைவேட்டாக நடக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து ஒரு பப்ளிக் அஃபென்ஸாக பார்க்கப்படுமா? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸை மட்டும் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ கேஸோட details. So petitioner versus State of Tamil Nadu. இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா கொடுக்குறாங்க. ஸோ லீகல் ஃபோக்கஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா interpretation of public view under SC ST Act. பொதுவாக எஸ்சி எஸ்டி ஆக்டில் வந்து இந்த வழக்கு வந்து பதிவு செய்யும்போது அவங்களுக்கு வந்து இம்மீடியட்டாக எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணுவாங்க. மேபி அவங்களுக்கு வந்து பெயில் கிடச்சி வெளியில் வந்திருக்காங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த வழக்கை வந்து எதிர்நோக்கி ஜென்ரலாக அந்த அப்பீல் எல்லாமே போகும். இங்கே வந்து என்ன நடந்திருக்குன்றத நம்ம பார்க்கலாம். இந்த பர்டிகுலர் கேஸோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இன்சிடென்ட் வந்து 2021 நடக்குது at revenue divisional office, Lalgudi, Tiruchirappalli. இந்த பிட்டிஷனர் என்ன பண்ணுறாருன்னா, petitioner allegedly verbal abused revenue inspector Ravikumar using caste based remark. FIR registered under IPC section 294, 353, SC/ST Act section 3(1)(r) and 3(1)(s).
2021 திருச்சிராப்பள்ளியில் நடக்கக்கூடிய வழக்கு இது. ஸோ அங்கே வந்து இந்த பிட்டிஷனர் வந்து ரெவின்யூ இன்ஸ்பெக்டரை அவருடைய கேஸ்ட்டை யூஸ் பண்ணி ரிமார்க்கபிள் வேர்ட்ஸை வந்து பிரயோகிக்கிறார். ஸோ இதை பேஸ் பண்ணி அந்த பர்டிகுலர் ஆஃபீஸர் போலீஸ்க்கு தகவல் கொடுத்து இந்த பிட்டிஷனர் மேலே எஃப்ஐஆர் போடப்படுது. இப்போ கொஷின் என்னன்னா, இந்த எஸ்சிஎஸ்டி ஆக்டில் இந்த மாதிரி ஒரு நபர் வந்து க்ளோஸ்டு ரூமில் அவங்க மட்டுமே இருக்கக்கூடிய இடத்துல கேஸ்ட்டை யூஸ் பண்ணி திட்டுற வார்த்தைகள் பப்ளிக் அஃபென்ஸாக வருமா? அண்ட் then வந்து அதை அஃபென்ஸாக கன்சிடர் பண்ணி அந்த பர்சனுக்கு பனிஷ்மெண்ட் வருமா? ஸோ இதுதான் வந்து இங்கே கொஷின். ஸோ லீகல் ப்ரொசீடிங், இந்த எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் பிஃபோர் the trial அந்த திருச்சிராப்பள்ளியில் இருக்க ட்ரையல் கோர்ட்டில் Additional District and Session Judge PCR திருச்சிராப்பள்ளியில் இந்த வழக்கு வந்து இனிஷியேட் ஆகுது. ஸோ பிட்டிஷனல் அப்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிட்டிஷனருக்கு சாதகமாக தீர்ப்பு வரல. மேற்கொண்டு இந்த பிட்டிஷனர் வந்து குவாஷ் பிட்டிஷனை வந்து ரைஸ் பண்ணுறாரு 482 இந்த Madras High Court. Madras High Court dismiss the petition. Madras High Court வந்து அந்த பர்டிகுலர் 482 டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. ஸோ பார்ட்டி என்ன பண்ணுறாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் கொண்டு போகிறாங்க, followed dismiss of the High Court. Supreme கோர்ட்டோட முக்கியமான கீ அப்சர்வேஷன் இந்த பர்டிகுலர் கேஸில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா, எதுக்காக இந்த கேஸை நம்ம பார்க்குறோன்னா, சில பேர் வந்து இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டை வந்து தேவையில்லாமல் ஹராஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி பொய் வழக்கு போடுறதுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. இல்லை சில பேர் வந்து தெரியாமல் வந்து, அதாவது அந்த பர்டிகுலர் செக்ஷனை பற்றி போதுமான நாலேஜ் இல்லாமல் அதில் என்ன இருக்கும் அப்படின்றது தெரியாமல் எஸ்சி எஸ்டி ஆக்டில் பொதுவாக ஒரு நபரை வந்து இன்சல்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த வழக்கை போட்டிருப்பாங்க. சிலது ட்ரூ கம்ப்ளைண்ட்டாக இருக்கும், சிலது வந்து ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். ஸோ ஆக்சுவலாக இங்கே நடந்த மாதிரி சினாரியோவுக்கு வேறு யாருக்குன்னா நடந்திருக்குன்னு சொன்னால் அது எப்படி வந்து பார்க்கப்பட்டிருக்கு, என்ன மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குன்றதுக்காக தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் நம்ம பார்க்குறோம். So Supreme Court already Madras High Court வந்து தள்ளுபடி செஞ்சுட்டாங்க, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட் இதற்கு என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். So court ruled that alleged caste based abuse happened within a private office, not in public office. Essential criterion of SC/ST Act offences was not made. Criminal proceeding against petitioner under SC/ST Act quashed. இதுக்கான டீட்டெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க, பொதுவாக இந்த மாதிரி ஒரு கேஸ்ட் பேஸ்டு யூஸ் பண்ணி ஒருத்தங்களை இன்சல்ட் பண்ணியிருக்காங்கன்னு இந்த எஃப்ஐஆர் வந்து பதிவுப்பட்டிருக்கு. அப்படி பண்ணக்கூடிய மேட்டர் ஒரு ப்ரைவேட் ஆஃபீஸ்க்குள்ளே தனிப்பட்ட முறையில் நடந்தால் அது வந்து அஃபென்ஸ் கிடையாது. Because அந்த பர்டிகுலர் ஆக்டில் அண்டர் செக்ஷன் 3ல வந்து அந்த சப்செக்ஷன்ஸில் எஃப்ஐஆர் பதிவு செஞ்சுருப்பாங்க. அதில் இருக்க எசென்ஷியல் கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கேஸை ஃபைல் பண்ணும்போது அது பப்ளிக்காக நடந்திருக்கணும், பப்ளிக்காக அவரை இன்சல்ட் பண்ணியிருக்கணும் கேஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணி. ப்ரைவேட்டாக அவங்க மட்டும் தனியாக இருக்கும்போது பேசியிருக்கிறது அஃபென்ஸ் கிடையாது அப்படின்றது தான் சுப்ரீம் கோர்ட் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி criminal proceeding against petitioner under SC/ST Act quashed. So இதை பேஸ் பண்ணி அந்த பர்டிகுலர் ப்ரொசீடிங்ஸை வந்து 482 ஆல்ரெடி ஃபைல் பண்ணாங்க. அதை ஃபாலோ பண்ணி சுப்ரீம் கோர்ட் கொண்டு வராங்க. ஸோ அந்த பர்டிகுலர் எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணுறாங்க. ஏன்னா இது ஏன் வந்து இப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு இன்சல்ட்ன்றது நாலு பேர் முன்னாடி வெளியில வந்து ஒரு பப்ளிக்காக நடந்தால் அது வந்து இன்சல்ட். ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டுக்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு க்ளோஸ்டு ரூம்குள்ளே நடந்ததுனால அது வந்து ப்ரைவேட்டாக பார்க்கப்படுது. ஸோ இதுதான் வந்து ஒரு கீ பாயிண்ட்டாக அதில் முன் வச்சு அந்த பர்டிகுலர் எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணுறாங்க. இந்த பர்டிகுலர் கேஸோட லீகல் இம்ப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா, reinforces necessity of public view for SC/ST Act applicability. எதை வந்து பப்ளிக் வியூ, எது வந்து ப்ரைவேட் வியூ அப்படின்றது வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு கீ பாயிண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கோம். So ensure private disputes lacking public exposure do not lead to wrong prosecution. Provides legal clarity on interpretation public view in similar cases. So இதே மாதிரியான கேஸ் இருக்கிறதுக்கும் அண்ட் then வந்து ஒரு ராங்கான ப்ராசிக்யூஷன் பண்ணுறதுக்கும் எப்படி வந்து இந்த மாதிரியான வழக்குகளை கொண்டு போகணும், ஸோ எது வந்து இம்பார்ட்டன்ட் சொல்கிறதுக்கும் ஒரு இம்பார்ட்டண்டான லீகல் பாயிண்ட்ஸ் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் நமக்கு கிடைச்சிருக்கு. யாருக்கெல்லாம் இந்த பர்டிகுலர் வழக்கு பெனிஃபிட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, so individual accused under SC/ST Act for private dispute, private டிஸ்பியூட்ஸை வந்து பப்ளிக்காக நினைத்து சொல்லக்கூடிய வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்கன்னா அவங்க வந்து இந்த கேஸை ரெஃபரன்ஸாக எடுத்துக்கலாம். So legal professional handling SC/ST Act cases, judicial officers who handling this case, அவங்களுக்கு இந்த வழக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட்லாஸ்ட் கன்க்ளூஷன் வந்து பார்த்தீங்கன்னா, Supreme Court clarify legal standard for public view, prevent misuse of SC/ST Act in private dispute. So இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு ப்ரிவென்ஷன் கிடைக்கும், என்ன கம்ப்ளைண்ட் வந்து எஸ்சிஎஸ்டி ஆக்ட்குள்ளே வரும்னு சொல்லிட்டு. So important precedent for future cases. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்குற நிறைய தகவலுக்கு அதுக்கு ரிலேட்டடான சில ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம டெய்லி பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.